ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா கொத்தவரங்காயை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமது நாட்டில் பல வகையான காய்கறிகள் விளைகின்றன. இவற்றில் ஒரு சில காய்கறிகளை மட்டுமே நாம் அனைவரும் அன்றாட உணவுகளில் பயன்படுத்துகிறோம். அதிக மக்களால் அதிக உண்ணப்படாத ஒரு சில காய்கறி வகைகளில் கொத்தவரங்காய் ஒன்று. இந்த கொத்தவரங்காய் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்பதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம் வாங்க. கருவுற்றிருக்கும் பெண்கள் குழந்தை பிறக்கின்ற காலம் வரை சத்து நிறைந்த உணவுகளை அதிகம் சாப்பிட வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் கொத்தவரங்காய் அதிகம் உணவில் சேர்த்து கொள்வதால் கருவில் வளரும் குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு பேருதவி புரிகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு குழந்தை பிறப்பின் போது ஏற்படும் எத்தகைய உடல்நல குறைபாடுகளையும் போக்கும் திறனை இந்த கொத்தவரங்காய் கொண்டுள்ளது. கொத்தவரங்காய் உணவின் அளவை குறிப்பிடும் கலோரி அளவு குறைவாக இருந்தாலும் உடலுக்கு தேவையான வைட்டமின்கள், தாதுக்கள் அதிகமாக கொண்டிருக்கும் உணவாக இருக்கிறது. உடல் எடையை வெகு விரைவில் குறைக்க விரும்புபவர்கள் உணவில் கொத்தவரங்காய் அதிகம் சேர்த்து கொள்ளலாம். உடலின் அனைத்து உறுப்புகளின் சீரான செயல்பாடுகளுக்கும் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதற்கும் உடலில் இரத்த ஓட்டம் சரியாக இருக்க வேண்டிய அவசியம். இரத்தத்தில் வெள்ளை அணுக்களின் குறைபாடுகளால் இரத்த சோகை ஏற்படுகிறது. இரத்த சோகை இருப்பவர்கள் கொத்தவரங்காயை அதிகம் சாப்பிடுவதால் இரத்த சோகையை நீக்கி உடலை மீண்டும் ஆரோக்கியமான நிலைக்கு கொண்டு வர உதவுகிறது. நாம் சாப்பிடும் உணவில் நார்ச்சத்து இருப்பது மிகவும் அவசியம். நார்ச்சத்து உடம்பில் உள்ள தேவையற்ற கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகிறது. மேலும் கொத்தவரங்காய் அதிக அளவு புரதச்சத்துக்கள், கார்போஹைட்ரேட்டுகள், தாதுக்கள் மற்றும் கரையக்கூடிய நார்ச்சத்துக்களை கொண்டிருப்பதால் நமது உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளவும் உதவுகிறது. அன்றாடம் நாம் வெளியில் செல்லும்போது பல வகையான நோய் கிருமிகளின் தாக்குதல்களை நாம் எதிர்கொள்கிறோம். இத்தகைய கிருமிகளால் நமக்கு நோய்கள் ஏற்படாமல் காப்பது நமது உடலின் நோய் எதிர்ப்பு திறனாகும். கொத்தவரங்காயை உணவில் சேர்த்து கொள்வதால் அது நம் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்குகிறது. நமது சருமம் எனப்படும் வெளிப்புற தோல் நமது உடலை பாதுகாப்பதோடு நமக்கு அழகிய தோற்றத்தையும் தருகிறது. கொத்தவரங்காய் சரும பிரச்சனைகளுக்கு மிகவும் உதவி செய்கிறது. கொத்தவரங்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் வேதிப்பொருட்கள் சேதமடைந்த திசுக்களை சருமத்திலிருந்து நீக்குகிறது. அதோடு முகத்தில் தோன்றுகின்ற கரும்புள்ளிகள், பருக்கள் போன்றவை ஏற்படாமலும் தடுக்கிறது. ஒரு சிலருக்கு வயிற்றில் உணவை செரிப்பதற்கு இருக்கும் செரிமான அமிலங்களின் சமநிலை சீர்கெடுவதால் சாப்பிடும் உணவுகளை செரிமானம் செய்வதில் பிரச்சனை ஏற்பட்டு மலச்சிக்கல் உண்டாகிறது. கொத்தவரங்காயில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இப்படிப்பட்டவர்கள் உணவில் கொத்தவரங்காயை பொரியல், கூட்டு போன்றவற்றை சேர்த்து சாப்பிடுவதால் மலச்சிக்கல் பிரச்சனையும் தீரும். உடலுக்கு கால்சியம் சக்தி அவசியமாகிறது. இந்த கால்சியம் சக்தி தான் உடலின் பற்கள் மற்றும் எலும்புகளின் உறுதித்தன்மைக்கு அவசியமானதாக இருக்கிறது. கொத்தவரங்காயில் கால்சியம் சக்தி உள்ளது. வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை கொத்தவரங்காயை கொண்டு செய்யப்பட்ட உணவை சாப்பிட்டு வருவது பற்கள் மற்றும் எலும்புகளின் உறுதித்தன்மையை அதிகரிக்கும்.
இதய நோய்கள் மற்றும் பாதிப்புகள் கொண்டவர்கள் இயற்கை உணவுகளான பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கொள்வது அவசியமாகும். கொத்தவரங்காய் இதயத்திற்கு நன்மை அளிக்கிறது. கொத்தவரங்காயை சாப்பிட்டு வருபவர்களுக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வெகு விரைவாக குறைகிறது. பரபரப்பான வாழ்க்கை முறை மற்றும் எதிலும் அவசரத்தன்மை அதிகம் இருப்பதால் சிலருக்கு பதற்றம், மன அழுத்தம், நரம்பு கோளாறுகள், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் அதிகம் ஏற்படுகிறது. கொத்தவரங்காயில் நரம்புகளை வலுப்படுத்தும் சத்துக்கள் அதிகம் உள்ளது. எனவே கொத்தவரங்காயை சாப்பிட்டு வருவதால் உடல் மற்றும் மனநலம் மேம்படும். சளி, காய்ச்சல், வயிறு உப்புசம், வாய்வு பிடிப்பு மற்றும் வலி இதெல்லாம் இருக்கிறவங்க நாலு கொத்தவரங்காயை எடுத்து அப்படியே மென்று நம்ம சாப்பிடும்போது இது எல்லாமே நமக்கு சரியாயிருங்க. கொத்தவரங்காயை மட்டும் சாப்பிட ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் போல் அதில் தேங்காயை துருவி போட்டு சேர்த்து சாப்பிடலாம். கொத்தவரங்காயை நம்ம ஜூஸ் மாதிரியும் போட்டு குடிக்கலாங்க. இது நம்ம சருமத்திற்கு ரொம்பவும் நல்லது. மன அழுத்தத்திற்கும் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் நல்ல நல்ல தீர்வை தருங்க. கொத்தவரங்காயை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு வாங்க பார்க்கலாம். வாதம் மற்றும் பித்தம் உள்ளவர்கள் இதனை சாப்பிட்டு வந்தால் அவர்களுக்கு உள்ள பிரச்சனைகளை இது அதிகப்படுத்தும். பத்திய உணவில் இருக்கிறவங்க இதை சாப்பிடவே கூடாதுங்க. அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா உணவு பத்திய உணவு முறிவு உண்டாகும், மருந்தும் வேலை செய்யாமல் போயிடும். கொத்தவரங்காய்க்கு இன்னொரு பேரும் இருக்குங்க, சீனி அவரைக்காய் தாங்க. யாருக்கெல்லாம் அந்த பேர் தெரியும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா.